காய்ஸ், இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஈயத்திலிருந்து எப்படி த தங்கத்தை உருவாக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஸோ கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தில் ஈயத்தை தங்கமாக மாற்றும் ஆய்வில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ட்டு ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. Large Hadron Collider திட்டத்தில் பணியாற்றும் இயற்பியலாளர்கள் இந்த சாதனை நிகழ்த்தி அசத்திருக்காங்களாம். இந்த ஆராய்ச்சி அணு ஆய்வுக்கான ஐரோப்பிய அமைப்பான செர்ன் ஆய்வகத்தில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அங்கே அமைந்துள்ள Large Hadron Collider என்பது உலகின் மிகப்பெரிய துகள் முடுக்கி ஆகும். துகள் முடுக்கினா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. துகள் முடுக்கி அப்படிங்கிறது நீண்ட சுரங்க வடிவில் அமைப்பிலான அதில் ஆராய்ச்சியாளர்கள் எலக்ட்ரான்களையும் புரோட்டான்கள், அயனிகள் போன்ற மிகச்சிறிய துகள்கள் உருவாக்கவும் அவற்றை அதிக வேகத்தில் ஒன்றோடு மோத வச்சு அதை வந்து பார்ப்பாங்க. ஸோ அதுதான் என்ன துகள் முடுக்கி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஈயத்திலிருந்து எப்படி தங்கம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தங்கத்தின் சில பண்புகளை ஒத்த பண்புகள் ஈயத்தில் இருப்பதனால ஆராய்ச்சிக்கு ஈயத்தை வந்து எடுத்திருக்காங்க ஆய்வாளர்கள். ஈய அணுவில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு புரோட்டான்கள் இருந்திருக்கு. தங்கத்தில் அதனோட எண்ணிக்கை புரோட்டான்கள் வந்து எழுபத்தி ஒம்பது இருந்திருக்கு. ஸோ இதுலேருந்து மூணை நம்ம கழிச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து தங்கத்தோட தர அப்புறம் இது கிடச்சிரும் அப்படின்ட்டு நம்ம த ஈயத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த துகள் முடுக்கியில் ஈயத்தின் அயனிகள் ஒன்று ஒன்று அதிவேகத்தில் மோத வைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில அயனிகள் மோதினா ஒரு சில அயனிகள் மோதவில்லை. இந்த துகளின் வேகம் கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்திற்கு இணையாக இருக்கும். இதன் காரணமாக ஈய அணுவில் பெற்றிருந்த எண்பத்தி ரெண்டு புரோட்டான்களில் மூன்று புரோட்டான்கள் வந்து வெளியேறிட்டு இதனால எழுவத்தொம்போது புரோட்டான்களை கொண்ட தங்க அணுக்கள் வந்து உருவாகியிருக்கு. ஆனால் இவை மைக்ரோ நொடிகளுக்கு மட்டும்தான் நீடிச்சிருக்கு. இந்த அயனிகள் மேலும் வெடித்து சிதறிட்டு இவை அனைத்தும் வெறுங்கண்களால் நம்மளால் பார்க்க முடியாது. இவை அனைத்தும் சில நொடிகளில் நடந்திருக்கு. ஆனால் அதிநவீன கருவிகள் மூலம் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மே எட்டாம் தேதி அன்று செர்ன் தன்னோட ஆய்வு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதர உலோகங்களை வச்சு தங்கமாக மாற்ற முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னாடியும் செயற்கை முறையில் தங்கம் தயாரிக்கப்பட்டாலும் ஆலிஸ் திட்டம் நுட்பமான மாற்றங்களை புதிய முறையில் உருவாக்கி பதிவு செய்யாத முதல் பரிசோதனை ஆகும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஈயத்துலேருந்து தங்கத்தை எப்படி பிரித்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தங்கம் வந்து பூமிக்கடியில் பல ஆண்டுகளாக உருவானது. ஸோ ஈயத்துலேருந்து பிரித்து எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கஷ்டம்தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ண.